அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை ஒரு 140 நாட்களுக்கு கும்பராசியில் சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது 3 நட்சத்திர பாகையை பின்னோக்கி கடக்கப் போகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை. திருக்கணித பஞ்சாங்கப்படி புரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பின்னோக்கி வந்துவிட்டு நேர்கதியில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்வார். இந்த வருடம் கும்பராசியிலிருந்து மகர ராசி வரை வரமாட்டார். கும்பராசியிலேயே 3 நட்சத்திர பாகை பின்னோக்கி கடக்கிறார். ராசி கட்டத்தில் கும்பராசியில், நவாம்ச கட்டத்தில் ரிஷபத்திலிருந்து மேசம் மீன வரை வந்துட்டு நேர்கதியில் செல்வார். சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. 27 நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம் தலைமை நட்சத்திரம் கேது பகவானுடைய முதல் நட்சத்திரமாக அசுவினி நட்சத்திரம் இருக்கிறது. உலக ஜீவராசிகள் அனைத்திற்கும் தலையாக செயல்படுவது, மூளையாக செயல்படுவது இந்த அசுவினி நட்சத்திரம். அசுவினி நட்சத்திரத்தின் அதி தேவதை சரஸ்வதி. இந்த அசுவினி நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் இவர்களுக்கு எதையும் மற்றவர்கள் கற்றுக் கொடுக்க தேவையில்லை. இவர்களே தன்னுடைய ஞானத்தின் மூலம் கற்றுக்கொள்ளும் வல்லமை உண்டு. ஏன்னா அதிதேவதை சரஸ்வதி. இந்த அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிலும் முதன்மையாக செயல்படுவார்கள். உண்மையை மட்டுமே பேசுவார்கள். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பொய் பேச மாட்டார்கள். மருத்துவ குணம் கொண்ட நட்சத்திரம் அசுவினி.
தன் வம்சாவளியில் கோயில் காரியங்கள் பரம்பரை பரம்பரையாக பின்பற்றக்கூடியவர்கள் இந்த அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இந்த அசுவினி நட்சத்திரக்காரர்களிடம் விதண்டாவாதம், அதீத கோபம், பிடிவாதம், குதர்க்கவாதம் இதெல்லாம் இவர்களிடம் இருக்கும். இந்த அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டார்கள். இந்த அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓய்வு அறியாதவர்கள். நிற்காம எதையோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஓடி ஆடி வேலை செய்யக்கூடியவர்கள் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். கடந்த 4 வருட காலமாக ஏறத்தாழ அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு தொழிலும் சரி, வேலையும் சரி, குடும்பமும் சரி, ஒரு நிலையில்லாமல் நிம்மதி இல்லாமல் ஒரு குழப்பமான நிலையில் போயிட்டுருக்குது. இது வந்து சனி பகவானுடைய நிலை மட்டும் இல்லை, ராகு கேதுவுடைய சஞ்சார நிலையும் கடந்த 4 வருடமாக அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு சரியில்லை. அசுவினி நட்சத்திர அதிபதி கேது பகவான் மேச ராசிக்கு 6வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். அதாவது அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் என்று முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலும் கேது கன்னிராசியிலும் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறார்கள். அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் பொன்னான காலம் என்று சொல்லலாம். நிலபுல சொத்து சேரும். இந்த ஒரு 140 நாட்கள் எல்லாமே வெற்றி தான். நிலபுல சொத்து சேரும். உபஜயஸ்தானத்திலே 11வது வீட்டிலே குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் திருக்கணித பஞ்சாங்கப்படி. இந்த ஒரு 140 நாட்கள் கும்பராசியிலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்தது வந்து கிடுகிடுகிடுன்னு மேச ராசி அன்பர்களுக்கு 7.5 நாட்டு சனியில் விரயச்சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த 140 நாட்கள் அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறும். கோச்சாரத்திலே 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி, செவ்வாய், ராகு, சூரியன், கேது பாவக்கிரகங்கள் வரும்போது அவர்களுடைய பலாபலன்கள் சுப பலன்களாக அந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மேச ராசி அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏறத்தாழ வந்து பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் திருமணமே தாமதப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு 4-5 வருடமாக மேசராசி அன்பர்களுடைய அசுவினி நட்சத்திரக்காரர்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்களே நடந்திருக்காது. இந்த 140 நாட்கள் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு வரன் பார்க்கும்போது உடனே வரன் செட் ஆகும், திருமணம் நடக்கும்.
கடந்த 4 ஆண்டு காலமாக தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது இந்த அசுவினி நட்சத்திரக்காரர்களுடைய குடும்பத்தில் பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, பாட்டி இந்த மாதிரி பெரியோர்கள் இறந்து அவர்களுக்கு கர்ம காரியங்கள் ஏம காரியங்கள் செய்யக்கூடிய நிலை நிறைய மேசராசி அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்பட்டிருந்திருக்கும். ஏன்னா தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் சனி பகவான் வரும்போது கர்ம காரியங்கள் ஏம காரியங்களை ஏற்படுத்தி விடுவார். உபஜயஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி இந்த 140 நாட்கள் மேசராசி அசுவினி நட்சத்திரக்காரர்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்களை செய்து வைக்க போகிறார். நிலபுல சொத்துக்களில் கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை கட்டிட்டு சொத்து பத்திரங்களை மீண்டு வாங்கிட்டு வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா இந்த 140 நாட்கள் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் தீரும். 11ஆம் இடம் வெற்றி. உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், உங்களுடைய சம்பாத்தியம் இனிமேட்டு சிறப்பாக இருக்க போகிறது. நீங்கள் எடுத்த காரியம் தொற்ற காரியம் அசுவினி நட்சத்திரக்காரர்கள் வெற்றி பெற போகிறீங்க. ஏன்னா உங்கள் நட்சத்திர அதிபதி கேது பகவான் 6ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். பகை ஒடுங்கும், நோய் அகலும், எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும், கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் தீரும், நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் கடந்த ஓராண்டு காலமாக பெரிய அளவு விவசாயத்தில் லாபம் சம்பாதித்திருக்க முடியாது. போட்ட விதை முளைச்சிருக்காது, அரையும் குறையுமா வந்திருக்கும். இந்த 140 நாட்கள் மேசராசி அசுவினி நட்சத்திரக்காரர்கள் விவசாயத்தில் நல்ல பயிர் பண்ணி நல்ல மகசூல் எடுக்கலாம். நிலம் பூமி விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், மண் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் தன லாபங்களை கொடுக்க போகிறது. யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்கள், மருத்துவர்கள், காவல்துறை, இராணுவம், மின்சாரத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடிய அசுவினி நட்சத்திரக்காரர்கள் ப்ரமோஷன், பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், நீங்கள் விரும்பிய இடமாற்றம் ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை உங்கள் ராஜ்யமாக இருக்கப் போகிறது. விரயத்திற்கும் பாக்கியத்திற்கும் உடைய குரு பகவான் மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். 12 வருடங்களுக்கு பிறகு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அசுவினி நட்சத்திர அன்பர்கள், இந்த குரோதி வருடம் முழுவதுமே நீங்கள் உங்கள் தேவைக்கு மீறி பணம் சம்பாதிக்கலாம். குடும்ப கஷ்டங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவிக்குள்ள அந்நிய வன்னியம் மேலோங்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். தம்பதியர் ஒற்றுமை சீரும் சிறப்புமாக இருக்கும். உங்கள் சொல் வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை உடனே காப்பாற்றலாம். இரண்டாம் வீட்டில் குருபகவான் வந்திருக்கும் போது இந்த ஓராண்டு காலமே உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். நல்லா வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், உங்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம், புதிய கடை வைக்கலாம், வர்த்தகம் பண்ணலாம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணலாம். அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆனி மாதம் 15 முதல் உபஜயஸ்தானத்திலே வக்கரமடையக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பிள்ளையார் சுழி போடுகிறார். அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு மன அழுத்தம் குறையும். அசுவினி நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் ஜனனகால மகாதிசையாக கேது மகாதிசை வரும். இந்த அசுவினி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா பூர்வீகத்தை விட்டு இடம் மாறி செல்ல வைத்துவிடும். பெற்றோர்களை இடம் மாறி விடுவார்கள். இந்த அசுவினி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு சுக்கிர மகாதிசை முடிவதற்குள் பெரும்பாலும் திருமணம் செய்து விடுவது நல்லது. சுக்கிர மகாதிசையை கடந்து விட்டால் அதற்கு அடுத்தது வரக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த 3 திசை காலங்களும் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு போராட்டமாகவே இருக்கிறது. சூரிய திசை பெரும்பாலும் அரசு சார்ந்த விபரீதங்கள், வில்லங்கங்கள், சட்ட சிக்கல் வருகிறது. சூரிய திசையில் பெரும்பாலும் சிறு சிறு விபத்துகள் ஏற்படுகிறது. சூரிய திசை நடக்கும்போது தந்தைக்கு அதிக மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. தந்தைக்கு அதிக கஷ்டங்களை கொடுக்கிறது. சூரிய திசை 6 ஆண்டு காலம் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செல்வாக்கு, பெரும்பணம் சம்பாதிக்கலாம். ஊரே உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு சூரிய திசை 6 ஆண்டு காலம் ஒரு செல்வ நிலையை கொடுக்கிறது. அடுத்து வரக்கூடிய சந்திர திசை 10 ஆண்டு காலம் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு மன அழுத்தமும் பூமி சொத்துக்கள் மூலம் சில விரயங்களும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிக தொந்தரவுகளும் குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு விபத்துகள் மூலம் அடிபட்டு கை காலில் பிளேட் வைக்கிற மாதிரி தையல் போடுற மாதிரி பெரிய விபத்துகளும் ஏற்படுகிறது.
சந்திர திசை நடக்கக்கூடிய 10 ஆண்டு காலம் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு போராட்டமாக இருக்கிறது. குடும்பத்தில் 4-5 பேர் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பேசாமல் ஒருவருக்கொருவர் முகம் திருப்பிட்டு ஒரு மன அழுத்தத்தில் குழப்பத்தில் இருக்கக்கூடிய நிலை காட்டுகிறது. அப்படி இல்லைன்னா உங்களை வெளியூர் வெளியிடம் வெளிநாடு ஊர் கடத்தி விடும். ஏன்னா அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் காலச்சக்கரத்தில் 4வது வீட்டிற்கு அதிபதியான சந்திரபகவானுடைய திசை உங்களுக்கு 4வது திசையாக வருகிறது. அப்போ அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர திசை வரும்போது சுக வேதனை ஏற்படுத்துகிறது. தாயாருக்கு அதிக நோய் நொடி தொந்தரவுகள், தாயாருக்கும் சுக வேதனையை ஏற்படுத்துகிறது. அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு 5வது திசையாக ராசி அதிபதி செவ்வாய் திசை வருகிறது. பெரும்பாலும் இது உடன் பிறந்தவர்களுக்கு சில சங்கடங்களை பகை விரோதங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். செவ்வாய் திசை நடக்கக்கூடிய அசுவினி நட்சத்திர அன்பர்கள் இந்த எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் நீங்கள் ஒரு வீட்டு மனைனாச்சும் வாங்குவீங்க, இல்லைன்னா விவசாய நிலனாச்சும் வாங்குவீங்க, இல்லைன்னா நல்ல வீடு கட்டுவீங்க. இந்த மாதிரி சொத்து பத்து நிலம் சேரக்கூடிய வாய்ப்பு செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்களுக்கும் அடுத்து ராகு திசை நடக்கக்கூடியவர்களுக்கும் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு சொத்து யோகம் உண்டு. குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15 வரை உபஜயஸ்தானத்திலே லாபஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு அபிலாசைகள் நிறைவேறும். நீங்கள் தவறான கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் சுற்றி இருப்பவர்களிடம் போட்டி போடாமல் பகை விரோதங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் உங்கள் முன்னேற்றத்திற்கு உங்கள் வசதி வாய்ப்புக்கு நீங்கள் உங்கள் வேலை உங்கள் தொழிலை கண்ணு கருத்துமாக பார்த்து கடினமாக உழைத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வசதி வாய்ப்புகள் 100% உயரும். 2வது வீட்டிலே குரு, 12வது வீட்டிலே இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு சலன புத்தியை ஏற்படுத்துவார். தவறான பழக்க வழக்கம் கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து அசுவினி நட்சத்திரக்காரர்கள் விடுபடுவது நல்லது. தவறான வழிகளில் செல்லும் பொழுது ராகு பகவான் விரயங்களை ஏற்படுத்தி விடுவார். இதில் கொஞ்சம் தகாத உறவு தகாத கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் அசுவினி நட்சத்திரக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி 6வது வீட்டிலே கேது, 11வது வீட்டிலே சனி, ஜென்ம ராசி அதிபதி செவ்வாய் வைகாசி மாதம் 19 முதல் ஜென்ம ராசியிலும் 2வது வீட்டிலும் 3வது வீட்டிலும் 4வது வீட்டிலும் இந்த வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வருடத்தை பொறுத்தவரை இந்த சனி வக்கர காலத்திலிருந்து அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு இனி எல்லா விஷயங்களிலும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் மட்டும் மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க.
திங்கட்கிழமை காலையில் சனி ஓரையில் சிவனுக்கு பாலபிஷேகம் செய்யுங்கள். சந்திர திசை நடக்கும்போது சிவனுக்கு பாலபிஷேகம் செய்யும்போது சந்திர திசையினுடைய பாதிப்புகள் குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.